என்னங்க அநியாயம் இது, கல்லூரியெல்லாம் கட்டுறாங்களாம். கல்லூரி கட்டுவது தமிழ்நாட்டில் அநியாயமாக பார்க்க பாஜக தலைவர்கள் கூட வெளிப்படையாக பேச மாட்டாங்க. ஆனா வந்து என்னங்க அநியாயமா கல்லூரியெல்லாம் கட்டுறாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. நம்ம இதை என்ன பார்க்குறோம்னா, சுப்பிரமணிய சாமி, நிர்மலா சீதாராமன், ஜக்கி வாசுதேவ் இவர்கள் வரிசையில் இவர் பேசுகிறார் அப்படின்றதான் பாக்குறோம். முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக நீங்க பேசல, சேகர் பாபுக்கு எதிராக பேசல, நீங்க பெரியாருக்கு எதிராக பேசுகிறீங்க. மாணவர்களோட அம்மா அப்பாவை கூப்பிட்டு வந்துட்டு வேணாங்க, எங்க பையன் படிக்க வேணாங்க, எங்க பொண்ணு படிக்க வேணாங்க, அதுக்கு பதிலாக 108க்கு பதிலாக 1008 படியை போடுங்க கோயிலுக்கு அப்படின்னு சொல்லுவாங்களா? கல்லூரி கட்டினா உங்களுக்கு கோவம் வருது அப்படின்னா அப்ப நீங்க யாருக்காக வேலை பார்க்குறீங்க? முழுக்க முழுக்க சரண்டர் ஆயிட்டார். அதாவது வந்து
வணக்கம்.
வணக்கம்,
edappadi palanisamy ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல பேசும்போது இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து பணத்தை எடுத்து கல்லூரிகள்லாம் கட்டுறாங்க, அங்க அந்த பணத்தை எடுத்து ஏன் இங்க பண்றாங்க, திமுக வந்து அது மேலேயே ஒரு கண்ணா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசின அந்த விஷயம் ரொம்ப ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து ஒரு பாஜக தலைவர்களோ இல்லை ஒரு இந்து அமைப்பை சேர்ந்தவர்களோ பேசினா நம்ம யாரும் அதை ஆச்சரியமா பார்க்க போறது இல்லை. ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்த ஒரு தலைவர் இப்படி பேசியிருக்காரு, எதனால் இப்படி பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்க மிகச்சரியாக சொன்னது மாதிரி ஒரு பாஜக தலைவர் போல தான் அவர் பேசியிருக்காரு. அதுவும் பேசியிருந்தா பரவாயில்ல, அவர் ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துற மாதிரி பேசியிருந்தாரு. என்னங்க அநியாயம் இது, கல்லூரியெல்லாம் கட்டுறாங்களாம். கல்லூரி கட்டுவது தமிழ்நாட்டில் அநியாயமாக பார்க்க பாஜக தலைவர்கள் கூட வெளிப்படையாக பேச மாட்டாங்க. ஆனா வந்து என்னங்க அநியாயமா கல்லூரியெல்லாம் கட்டுறாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. நம்ம இதை என்ன பார்க்குறோம்னா, சுப்பிரமணிய சாமி, நிர்மலா சீதாராமன், ஜக்கி வாசுதேவ் இவர்கள் வரிசையில் இவர் பேசுகிறார் அப்படின்றதான் பார்க்குறோம். இது சட்ட ரீதியாகவும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, சமூகவியல் ரீதியாகவும் சரி படு மோசமான போக்கு. ஏன் அப்படின்னா, இது நம்ம அரசியலுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி இந்து அறநிலையத்துறை சட்டம் இருக்கு, HRNC act இருக்குது. அந்த ஆக்ட்ல இருக்கிற செக்ஷன் 66 உபரி வரும் நிதியை, ஏன்னா வந்து HRNC பணத்தை அப்படியே கொண்டு போய் காலேஜ் இதெல்லாம் கட்டுறது கிடையாது. அதுல வந்து பாத்தீங்கன்னா 14% வந்து அந்த கோயில் வரின்னு எடுத்துப்பாங்க. அந்த கோயிலில் இருக்கிற அர்ச்சகர்களுக்காகட்டும், அந்த கோயிலை மெயின்டைன் பண்றதுக்காகட்டும், அது அப்புறம் HRNC டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு சம்பளம், அதுக்கப்புறம் இதெல்லாம் போனதுக்கப்புறம் எல்லா மெயின்டெனன்ஸு, சம்பளம், எக்ஸ்பெண்டிச்சர்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இருக்கிற உபரியை கல்லூரிகளை கட்டுவதற்கும் அல்லது வேறு ஏதாவது கல்வி நிறுவனங்களை உருவாக்குவதற்கும் செலவிடலாம்னு செக்ஷன் 66 ஆஃப் HRNC ஆக்டை சொல்லுது. அப்ப அப்படி இருக்கும்போது இது சட்ட ரீதியாக தவறு கிடையாது. என்னங்க அநியாயம் அப்படின்னு கேட்கறதுலாம் இங்க ஒன்றும் சட்ட ரீதியாக கிடையாது. அரசியல் ரீதியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ரொம்ப தெளிவாகவே அடிகோட்டு சொன்னீங்க, திராவிட இயக்கம் அப்படின்றத சொன்னீங்க. இப்போ திமுக, அதிமுக இதையெல்லாம் விட்டலாம். இதெல்லாம் விட்டுட்டு இவர்கள் வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு சர்ச்சையாச்சு. முருகன் மாநாட்டுக்கு போனும்போது பெரியாரையும் அண்ணாவையும் திட்டு ஒரு காணொலியை வந்து இவங்க வந்து வாய் மூடி அமைதியோட பார்த்துட்டு வந்தாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் உப்பு சப்பு இல்லாத ஒரு அறிக்கையை வேற விட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது இன்னொரு முறை என்ன நிரூபிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் பெரியாருக்கு எதிரானவர்கள் பார்க்குறோம். ஏன் அப்படின்னா, இது வந்து நம்ம ஊகத்தின் அடிப்படையிலையோ, பெரியார் வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் தான் வந்து நெஞ்சில் கொத்திய முள்னு சொன்னாரு அப்படின்ற மாதிரியான நம்ம கனெக்டிங் த டாட்ஸ்லாம் பண்ணல. நேரடியாகவே இது சரியாக 100 வருஷம் 1925 இதே நடந்திருக்கு.
இங்க பனகல் அரசர் வந்து முதல்வராக இருந்தாரு. அப்போ வந்து முதல்வர் அப்படின்றது முதலமைச்சர் அப்படின்னு சொல்றது வந்து ஆக்சுவலி அதுல தான் வந்து ஃபர்ஸ்ட் மினிஸ்டர் இருந்தார். அப்ப சீஃப் மினிஸ்டர் கிடையாது, ஃபர்ஸ்ட் மினிஸ்டர் அப்படின்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் மினிஸ்டராக மெட்ராஸ் ஸ்டேட்டுக்கு இருந்தபோது அவர் என்ன பண்றாரு, திருப்பதி தேவஸ்தானம் போர்டுல வந்து 40 லட்ச ரூபா உபரி பணம் வந்திருக்கு. வருஷம் வருஷம் 18 லட்ச ரூபா கலெக்ட் ஆகுது. அதுல 8 லட்ச ரூபா வந்து கோயில் பராமரிப்புக்கு செலவு விட்டுட்டு 10 லட்சம் வருஷம் வருஷம் சேர்ந்து 4 லட்சத்துல 4 வருஷத்துல 40 லட்சம் சேர்ந்திருக்கு. இதை வச்சு ஒரு பல்கலைக்கழகத்தை நிறுவனம் அப்படின்னு முற்படும் போது அப்ப ஹரிஜன ஆலய பிரவேசம் அப்படின்னு இருக்கு. அதாவது வந்து தலித்துகள் உள்ள வருவதை தடுக்கிறவங்களும், தேவதாசி முறை நீடிக்கணும், அதற்கு எதிரான சட்டம் கூடாது அப்படின்னு எதிர்த்து இந்த வர்க்கம் எந்த வர்க்கம் நம்மளுக்கு தெரியும். இந்த வர்க்கத்தினர், அதாவது சொல்லப்போனா சாதி ஆதிக்க பார்ப்பன வர்க்கத்தினர், பனகல் அரசர் அப்படியான பல்கலைக்கழகத்தை நிறுவக்கூடாது, கோயில் பணத்தை எடுத்து இப்படி செலவு பண்ணக்கூடாது, ஏன் நீங்க வந்து திருப்பதி படிக்கட்டை வந்து இன்னும் விரிவுபடுத்த மாட்டீங்களா? இன்னைக்கு வந்து எடப்பாடி பேசும்போது சொல்றாரு, நீங்க எதுக்கு உண்டியல் அந்த பணத்தை போடுறீங்க, கோயிலை விரிவுபடுத்தணும்னு போடுறீங்க. அதே வாதத்தை அன்னைக்கு இருந்த பார்ப்பன வர்க்கத்தை சேர்ந்தவங்க ஏன் படியை விரிவுபடுத்த மாட்டீங்களா, கோபுர கலசத்தை வந்து இன்னும் சுத்தப்படுத்த மாட்டீங்களா, இல்ல அதை இன்னும் தங்கத்தை போட்டு செறிவூட்ட மாட்டீங்களா, அதை விட்டுட்டு எதுக்கு பல்கலைக்கழகத்தை கட்டுறீங்க அப்படின்னு கேட்டபோது பெரியார் சொன்னாரு, இத்தனை நாள் அந்த கோயில் பணம்லாம் களவாடிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், HRNC அப்படின்னு ஒன்று உருவாக்குறதுக்கு காரணமே ஓமந்தூரார் வந்து 65 கேஸை வந்து எடுத்து கம்பைல் பண்ணி முன்னாடி போடுறாரு. இதற்கு முன்னாடி கோயிலை நிர்வகிச்சவங்க அப்படின்னு சொல்றவங்க ஏகப்பட்ட பணத்தை திருடுறாங்க. இன்னும் சொல்லப்போனா அங்க தர்மகத்தாவா இருக்கிறவங்க கோயிலுக்கு சொந்தமான நிலங்களை வந்து அபகரிச்சுக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுனாலதான் அரசு கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி 1817ல இருந்து போராடி 1925ல வருது அந்த சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்துறாங்க. 1927ல அதுக்கான அனுமதியை பெறாங்க. இப்ப இந்த நீண்ட வரலாறு பெரியார் வந்து குடியரசுல எழுதுறாரு, கல்விக்கான நிறுவனம் தான் அந்த பணத்துல கட்டப்பட வேண்டும், அதுதான் இந்த மக்களுக்கு விடுதலைன்னு பெரியார் எழுதுறாரு. அப்ப நீங்க அதுக்கு எதிராக பேசுறீங்க அப்படின்னா முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக நீங்க பேசல, சேகர் பாபுக்கு எதிராக பேசல, நீங்க பெரியாருக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் பாருங்க, இதுல எதுல இவருக்கு வந்து பயங்கரமான கோபம் வருது அப்படின்னு பாருங்களேன். நம்ம தொடர்ச்சியாவே வந்து யாரோட அரசியல் எப்படி இருக்குது அப்படின்னு ஐடென்டிஃபை பண்றதுக்கு என்ன பண்ணுவோம்னா, அதானிக்கும் அம்பானிக்கும் வரி விலக்கு கொடுக்கும் போது வராத கோபம் அவங்களுக்கு 1000 ரூபா கொடுக்கும்போது வரும். மகளிருக்கு உரிமை தொகை இப்ப வந்து நீங்க அது தவெக ஆகட்டும் நாத்தேக்கா ஆகட்டும் எல்லா கட்சிகளும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதானிக்கு கொடுக்கறது, அம்பானிக்கு கொடுக்கறது, இல்ல இங்க வந்து இருக்கும் சின்ன சின்ன முதலாளிகளுக்கு கொடுக்கறது, அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கறதெல்லாம் கண்ணை உறுத்தாம நேரா 1000 ரூபாயில வந்து நோண்டிட்டு இருப்பாங்க. அதே போல எடப்பாடி அவர்களும் பாத்தீங்கன்னா அவரோட அரசியலும் அவரோட வர்க்க பார்வையும் எப்படி இருக்குன்னா, கோயில்ல தினந்தோறும் ஏகப்பட்ட பால் செலவு பண்ணப்படுது, உணவுப் பொருட்கள் வீணடிக்கப்படுது, பல கோடிக்கு வந்து கும்பாபிஷேகம், அதாவது இந்த குடமுழுக்கு அதுன்னு செலவு பண்ணப்படுது, கோயில் பணம் வந்து இன்னும் ஆன்மீகத்தை பரப்புவதற்குன்னா செலவு பண்ணப்படுது. அதெல்லாம் அவங்களுக்கு கண்ணு உறுத்தல. எது கண்ணு உறுத்துதுன்னா கல்லூரி கட்டுறாங்க, இது என்ன அநியாயமா இருக்கு அப்படின்னு.
இல்ல, அவங்க தரப்புலயும் என்ன சொல்றாங்கன்னா, edappadi palanisamy ஆட்சியில இருக்கும்போது எத்தனை மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்திருக்காரு, அதிமுக ஆட்சியில எவ்வளவோ கல்வி நிலையங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, கல்விக்கு செலவிடுவதை நாங்க கேள்வி கேட்கல, இது வந்து திமுகவினர் தான் தவறா திரித்து பரப்புறாங்க, நாங்க கேட்கறது என்னன்னா கோயிலிருந்து தான் எடுத்து அதை பண்ணணுமா, அரசாங்கத்துக்கிட்ட வேற பணமே இல்லையா, திமுகவுக்கு இது ஒரு ஒரு பிரச்சனையா இருக்கு, அதனால இங்கிருந்து எடுத்து பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம் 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 அதாவது இது முதல்ல திமுக ஆட்சியில தான் நடக்குது அப்படின்னு சொல்றதே ஒரு பெரிய தகவல் பிழை. 1950களில் காமராஜர் ஆட்சியிலேருந்தே இது நடந்துகிட்டு இருக்கு. காமராஜரே இந்த அறநிலைத்துறையில் இருக்கிற பணத்துல இருந்து எடுத்து கல்விக்காக செலவெல்லாம் செஞ்சிருக்கிறாரு. குறிப்பாக மதுரையில கல்லூரிகள் நிறுவியிருக்கிறாங்க. பள்ளிக்கூடங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு பகுதி பணம் வந்து இந்த HRNC பணத்தையும் எடுத்து செலவு பண்ணியிருக்காங்க. அப்ப இது திமுக வந்து தான் செய்யுது அப்படிங்கிறது கிடையாது. திமுக பெருமளவு செய்துன்னு வேணா வச்சுக்கலாம் இல்லையா? எப்படி சத்துணவு வந்து காமராஜரே போட்டாரு, அதுக்கு முன்னாடி நீதி கட்சியே போட்டுச்சு அப்படின்னு சொன்ன மாதிரி இந்த இந்து அறநிலைத்துறையில் இருக்கிற பணத்தை எடுத்து எல்லா கல்வி நிலையங்களுக்கும் செலவு செய்வது அப்படின்றது தமிழ்நாட்டில் ஒரு பாரம்பரியமா இருக்குது. ஏங்க, கல்விக்காக எந்த சோர்ஸ்ல இருந்து வந்தாங்க, எல்லா சோர்ஸ்ல இருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா வருதோ அவ்வளவுக்கு எவ்வளவு நல்லதுன்னா, அதனாலதான் தமிழ்நாடு வந்து கல்வியில செழிப்பா இருக்குது. நீங்க அதுக்கு தாண்டி இந்த வாதத்தை வைக்கிற பாஜக காரங்களாம் எப்பயும் என்ன பண்ணுவாங்க, கோயில்ல இருந்து வெளியே வரணும், சர்ச்சை வந்து அரசாங்கமா பாத்துக்குது, தர்கா வந்து அரசாங்கமா பாத்துக்குது, மசூதி அரசாங்கமா பாத்துக்குது, ஏன் கோயிலை மட்டும் அரசாங்கத்தை பாத்துக்குன்னு ஒரு பொய்யான ஒரு தகவலை பரப்புவாங்க. மசூதியும் வந்து அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுல, வக்ஃப் வாரியத்தின் கட்டுப்பாட்டுல தான் இருக்குதுன்றது உண்மை. அதெல்லாம் தாண்டி இப்படி கேட்கிற இவங்க என்ன யோசிக்கணும், நீங்க இப்போ ஒரு சென்ட் ஜான்ஸ் அப்படின்னு இல்ல சென்ட் ஜோசப் அப்படின்னு ஒரு சர்ச் இருக்குன்னா, நீங்க அதுக்கு பக்கத்துலேயே Saint John Saint Joseph school இருக்கும், காலேஜ் இருக்கும், பாலிடெக்னிக் இருக்கும், எல்லாம் இருக்கும். அதே போல வக்ஃப் வாரியத்துல வர நிதியை வச்சுக்கிட்டு அவங்க இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும் கல்லூரிகளை நடத்துறாங்க. அதுல இஸ்லாமிய அல்லாதவர்களும் படிக்கிறாங்க, இஸ்லாமிய அல்லாதவர் ஆசிரியர்களாகவும் தலைமை ஆசிரியராக கூட இருக்கிற கல்லூரிகளை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மதங்கள்ல இருக்கிற நிறுவனங்கள்லாம் அந்தந்த மதங்களுக்கோ இல்ல பொதுவானவர்களுக்கோ கல்வியை தருவதற்கு கல்வி நிறுவனங்கள் உருவாக்கும் போது, இப்ப edappadi palanisamy அவர்கள் என்ன சொல்றாரு, அவங்கெல்லாம் படிக்கட்டும், இந்து மாணவர்கள் மட்டும் படிக்க வேணாம்னு சொல்றாரா? இல்ல இது வரைக்கும் உருவாக்கின கல்லூரிகள் இருக்கு இல்லையா, இந்த 1955ல இருந்து ஏகப்பட்ட கல்லூரிகள், டசன் கணக்கான கல்லூரிகள் வந்து இந்து அறநிலைத்துறை பணத்திலிருந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த மாணவர்கள் பெற்ற கல்வி அப்படின்றதெல்லாம் ஊழலால் பெற்ற கல்வி அப்படின்றாரா? இல்ல இவர் இப்ப வந்து கூட்டணியில் இருக்காருல பாஜக, அந்த பாஜக கூட்டணியில் இருக்கும் பவன் கல்யாண் தான் இங்க வரும்போது edappadi palanisamy பேசுவதற்கு ஒத்திகையாக கோயில் வந்து விடுவிக்க வேணும், கோயில் உரிமையை மீட்டெடுக்க வேணும். ஏன்னா அவர் வந்து லட்டை வச்சு ஒரு பிரச்சாரம் பண்ணார். திருப்பதியில வந்து திருமலா கோயில்ல லட்டை வச்சு ஒரு பிரச்சாரம் பண்ணார். அந்த திருப்பதி திருமலா கோயில் இருக்கு இல்லையா, அது ஸ்ரீ வெங்கடேஸ்வரான ஒரு 10 காலேஜ் வச்சிருக்கு. வெங்கடேஸ்வரா உமன்ஸ் காலேஜ் வச்சிருக்கு, வெங்கடேஸ்வரா ஆர்ட்ஸ் காலேஜ் வச்சிருக்கு, வெங்கடேஸ்வரா பாலிடெக்னிக் காலேஜ் வச்சிருக்கு, வெங்கடேஸ்வரா வேதிக் காலேஜ் வச்சிருக்கு. அப்ப எல்லா இடத்துலயும் கோயில்ல இருந்து பணத்தை எடுத்து அந்த கோயிலுக்கு சுத்திய புறத்தில் அந்த இருக்கிற கிராம மக்களுக்கோ ஊர் மக்களுக்கோ பயன்படும் விதத்தில் கல்லூரிகள் நிறுவப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா இப்ப தமிழ்நாட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் 12வது முடிக்கிறார், அது ஒரு பெண்ணோ ஆணோ முடிக்கிறாங்க அப்படின்னா அந்த இளைஞருக்கு இப்ப ரெண்டு விதமான வறுமையினாலையும் இல்ல வந்து அவங்க சமூகத்தில் பின்னுக்கு தள்ளப்பட்ட நிலையினாலும் ரெண்டு சேலஞ்சஸ் இருக்கலாம். ஒரு பையன் அப்படின்னா வந்து நீ வெளியூருக்குலாம் போய் வேலை பார்க்காதப்பா, ஏன்னா அப்பா அம்மாவுக்கு வயசாயிட்டு இங்கே ஏதாவது வேலை பார்ப்பா அப்படின்னா அந்த ஊர்லயே காலேஜ் இருக்கும்போது அவங்களால காலேஜையும் படிச்சுக்கிட்டு வேலை பார்த்து அப்பா அம்மாவை பார்த்துக்க முடியும். இன்னொரு பக்கம் பெண்களுக்கான ஒடுக்குதல் எப்படி இருக்கு அப்படின்னா, வெளியூருக்குலாம் உன்னை அனுப்பி படிக்க வைக்க மாட்டேன், ஒண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்கோ, இல்ல இந்த ஊர்ல இருக்கிற காலேஜ்லயே படிச்சுக்கோ. அப்ப இந்த ஊர்ல காலேஜ் இருக்கு அப்படிங்கறனாலதான் அந்த பெண்ணோ அந்த ஆணோ படிச்சு அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கைக்கு போக முடியுது. அப்ப எல்லா ஊர்லயும் எல்லா கிராமத்திலையும் கல்லூரிகள் வர வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்குது. அப்ப அரசு பணம் தாண்டி இன்னொரு ஸ்ட்ரீம்ல இருந்து பணம் வருது, அதை ஏத்துக்கணும்னா ஏத்துக்க வேண்டியதுதானே. இப்ப HCL நிறுவனம் இருக்கு, சிவநாடார் இருக்கார், அவர் SSN ஒரு கல்லூரி வச்சிருக்காரு. கல்லூரி வைத்திருக்கும் நிறுவனத்தை வைத்திருக்கும் HCL வைத்திருக்கும் சிவநாடார் 260 கோடியை திருச்செந்தூருக்கு தராருன்னு வாங்கிக்கிறீங்கல்ல. அப்ப இங்க இருந்து அங்க வருதுன்னும் போது அங்க இருந்து இங்க போனா என்ன பிரச்சனை? சமூகம் அப்படித்தானே இயங்கும். இன்னும் சொல்ல போனா அந்த 14% வரின்னு சொல்றோம் இல்லையா, HRNCல 14% கோயில் வரின்னு சொல்றோம் இல்லையா, அது எல்லாமே அந்த கோயிலுக்கே செலவு பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப இன்சூரன்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது, இன்சூரன்ஸ் எல்லாருமே கட்டுவோம். அதுல ஆரோக்கியமானவர்கள் இன்சூரன்ஸை கிளைம் பண்றது வாய்ப்புகள் கம்மி, வயதானவர்கள் இல்ல ஆரோக்கியம் குன்றியவர்கள் கிளைம் பண்ணுவது ஜாஸ்தி. அப்ப சமூகம் ரீதியாக என்ன பண்றோம்னா, ஆரோக்கியமானவர்கள் காசில் ஆரோக்கியமற்றவர்களுக்கோ இல்ல உடல்நிலை குறைபாடு உள்ளவர்களோ பாதுகாக்கணும். இதுதான் இன்சூரன்ஸ். அதே போலதான் HRNCயும் என்ன பண்ணுதுன்னா, இந்த 14% வரி அப்படிங்கிறது செழிப்பான கோயில்களுக்கு போக இருக்கிற பணத்தை இன்னும் குன்றிய கோயில்கள், வசூல் கம்மியா வர கோயில்கள், பழுதடைந்த கோயில்களை சரிபார்ப்பதுக்கு பண்ணுது. அப்ப இப்படிதான் ஒரு சமூகம் இயங்க முடியும் ஒழிய, நீங்க வந்து கோயில் எடுத்தா கோயிலுக்கு மட்டுமே நிர்வகிக்கணும் அப்படிங்கிறது எங்க போகுது அப்படின்னா, HRNC உருவாக்கப்பட்ட தேவையை வந்து பூர்த்தி செய்யல. ஏன் அப்படின்னா HRNC சொத்தை இப்படி சேர்த்து வச்சுக்கிறதுக்கு எதுக்கு அப்படின்னா, நாளைக்கு போய் பாஜக அரசாங்கம் இல்ல சுப்பிரமணிய சாமி போட்டுற ஆட்கள் ஏதாவது ஒரு கேஸை போட்டு ஒரு 2 வருஷம் ஒரு கோயிலை HRNC விட்டு வெளியே எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க இருக்கிற காசுலாம் ஆட்டையை போட்டுக்கலாம். ஏன்னா அவர் வந்து தேசம் முழுக்க இருக்கிற எல்லா அரசாங்கத்துக்கு எதிராகவும் சுப்பிரமணிய சாமி வழக்கு போட்டு வச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனா மகாராஷ்டிரால பாஜக அரசாங்கத்தை எதிர்த்து வழக்கு போட்டுருக்காரு. அந்த வழக்குல என்ன வேடிக்கைன்னு பாத்தீங்கன்னா, பாஜக கூட்டணி அரசு, ஏன்னா பாஜக அரசுன்னு சொன்னா பாஜக எல்லாம் சொல்லன்றுவாங்க, பாஜக கூட்டணி அரசு ஒரு பதில் கொடுத்துருக்கு. அங்க பந்தர்பூர் டெம்பிள்ஸ் ஆக்ட்னு ஒரு பந்தர்பூர் கோயிலுக்கான ஒரு சட்டத்தில் தான் அங்க வந்து அறநிலைத்துறை சட்டம் மாதிரி அங்க அதுல வந்து என்ன சொல்றாரு, அதற்கு அடியில் இருக்கும் கோயிலை வந்து அந்த சட்டத்தின் பிடியிலிருந்து விடுவிக்க வேண்டும் சுப்பிரமணிய சாமி போட்டிருக்காரு. நீதிபதி கேட்கறாங்க, ஏன் சட்டத்தின் கட்டுப்பாட்டில் அந்த கோயில் இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு விளக்கம் கேட்கறாங்க. அதுக்கு அரசாங்கம் கொடுக்குற விளக்கம் என்னன்னா, we have to protect the bhaktas from the rapacity of the priestly class அப்படிங்கிறாரு. அப்படின்னு அரசாங்கம் சொல்லுது. அப்படின்னா பூசாரி வர்க்கத்தினரின் கொடுமையான பொறாமையிலிருந்து பக்தர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் அரசு தலையீட்டில், அது அரசு கண்காணிப்பில் இருக்க வேண்டும். பூசாரி வர்க்கத்தினர்னா யாரு? பூசாரி வர்க்கத்தினரின் பெரும் கொடுமையான பொறாமையிலிருந்து பக்தர்களை காப்பாற்றணும்னா அப்ப பூசாரிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப தமிழ்நாடு கிடையாது, இந்தியா முழுக்குமே அதுதான் பேட்டர்னு அப்படிங்கிறதா பாக்குறோம். இதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம வந்து எடப்பாடி ஏன் வந்து நிர்மலா சீதாராமன் சுப்பிரமணிய சாமி சொல்றோம்னா, இப்ப சுப்பிரமணிய சாமி வழக்கு போட்டிருக்குது. நிர்மலா சீதாராமன் கடந்த 2 முறை தமிழ்நாட்டுக்கு வந்தபோது பாத்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு போறாங்க. திருச்செந்தூருக்கு போயிட்டு ஒரு நிதியமைச்சரா ஒரு பேரிடரை ஆய்வு செஞ்சு நிதி வழங்கணுமா இல்லையான்னு பாக்குறவங்க அதை விட்டுவிட்டு திருச்செந்தூருக்கு போயிட்டு கோயில் என்ன சொல்றாங்க பக்தர்கள்ட்ட, உண்டியெல்லாம் காசு போடாத, நேரா வந்து யார்கிட்ட கொடுக்கணுமோ அவங்கள்ட்ட கொடு, யார்கிட்ட கொடுக்கணும்னு நான் சொல்றேன்னு உனக்கு புரியுதுலாக்கன்னா உண்டியல்ல போடாத, அது எதுக்கு போகுதுன்னு உனக்கு தெரியாது. இப்ப இவர் என்ன சொல்றாரு, உண்டியல்ல காசு போடாதீங்கன்றாரு. அதை சொன்ன நிர்மலா சீதாராமன் அதற்கு கரெக்டா 6 மாசம் முன்னாடி இங்க வந்து ஒரு மியூசியம் திறக்க வராங்க, ஒரு எக்ஸிபிஷன், இந்த ஆர்கியாலஜிக்கல் எக்ஸிபிஷன் ஒன்று திறந்து வந்துட்டு இளைஞர்களை எதுக்கு படிக்கணும்னு சொல்றாங்கன்னா, நீங்க படிச்சு கோயில் நகைகள் திருட்டு போகுது, அதை பாதுகாக்கிறதுக்கு இளைஞர்கள் முன் வர வேண்டும் அப்படின்றாங்க. நீங்க வந்து ரொம்ப ஆர்டினரியாக இங்க இருக்கிற எஃப்ஐஆர் போன ஒரு கடந்த ஒரு 5-6 வருஷத்துல கோயில் நகை திருட்டு போனது, சிலை திருட்டு போனது, வெளிநாட்டுக்கு சிலையை கடத்த பார்த்தாங்கன்ற வழக்கெல்லாம் யாரு ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ன்னு எடுத்து பாருங்க. ஏன்னா யாரு கருவறைக்குள்ள இருக்கா, யார் அந்த கோயில் நகையை பாதுகாக்கிறா, யார் அந்த சிலையை பாதுகாக்கிறா அப்படின்னா அப்ப யாரு அனுமதியோடு இல்ல யாரு கூட்டு சதியோடு அந்த இதெல்லாம் காணாம போயிருக்குன்னு தெரியும். சரி, அது மட்டும் இல்ல, நான் முன்னாடி சொன்னல HRNC உருவாக்குனதுக்கு காரணமே வரலாற்று ஆசிரியர் சிவசுப்ரமணியம் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. சோழர் காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டுல கோயில்கள்ல திருட்டு போன ஒரு 5 மேஜர் திருட்டை, ஒரு 7 நினைக்கிறேன், 7 மேஜர் திருட்டை வந்து கண்டுபிடிச்சு எழுதியிருக்காரு. அதுல 5 திருட்டு மகாராஷ்டிரால சொன்னாங்களே ரப்பாசிட்டி ஆஃப் the priestly கிளாஸ்னு, அந்த பூசாரி வர்க்கத்தினர் தான் அட்டையை போட்டிருக்காங்க 5 பெரிய திருட்டுல. இதையும் தாண்டி இன்னொரு வரலாற்று குறிப்பு, அதை சொன்னா இப்ப சொன்ன பார்வையாளர்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும். ஹர்ஷாங்கிற ஒரு மன்னர், காஷ்மீர் மன்னர், இவங்களோட வாதம் என்னவா இருக்கும்? அந்த பூசாரி வர்க்கத்தினர் கட்டுப்பாட்டுல தான் கோயில் இருக்கணும், அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் செலவு செய்யணும், மற்றதுக்கெல்லாம் வந்து அரசாங்கம் தலையிட்டாலோ இல்லை நீங்க சமூக நீதினு தலையிட்டாலோ அது வந்து கோயிலை நாசப்படுத்துவது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. இந்த ஹர்ஷா அப்படிங்கிற மன்னன் இவன் ஒரு பயங்கரமான தலையிலிருந்து பிறந்த வர்க்கத்தை சேர்ந்தவன் தான் ஹர்ஷாங்கிற மன்னன். இவன் ஒரு ஊதாரி மன்னன், படையெடுப்பு செய்வான், இல்ல பயங்கரமா கஜானாவை காலி பண்ணி ஏதாவது செலவு பண்ணுவான். அதனால இவன் படையெடுக்கிற இடமாகட்டும் இல்ல இவனுக்கு உட்பட்ட இடங்கள்ல இருக்கிற கோயில்ல இருக்கிற சாமி சிலைகளை உருக்குவதற்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கி வச்சிருந்தான். அது பேர் டெஸ்ட்ராயர் ஆஃப் காட்ஸ்னே பேர் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பேர். அது அந்த குறிப்புகளை வந்து டிடி கொசம்பி அப்படின்ற வரலாற்று ஆசிரியர் வந்து பதிவு செய்யறாரு. அவரு வந்து சொந்த கற்பனைலாம் இல்லை, கல்ஹோனா அப்படின்னு சொல்ற அவரும் ஒரு வேதத்துல வந்து சிறந்து விளங்கின ஒரு வரலாற்று ஆசிரியர், 11ஆம் 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த வரலாற்று ஆசிரியர். அவர் சொல்றாரு, அந்த சிலையை எடுத்துட்டு வந்துட்டு சிலையில வந்து அருள் பொருந்திய தன்மை இருக்கும் இல்லையா, ஒரு சக்தி இருக்கும் இல்லையா, தெய்வீகத்தன்மை. அந்த தெய்வீகத்தன்மை போறதுக்காக அங்க யாசகம் செய்பவர்கள், அதாவது இன்னைக்கு வார்த்தைகள் சொன்னா பிச்சை எடுப்பவர்கள், அவர்களை கூட்டி கொண்டு வந்து அந்த சிலையின் மீது மலம் கழித்து சிறுநீர் கழித்து அது தெய்வீகத்தன்மையை போக்கி உருக்கி இந்த மன்னன் செலவு செய்வானாம். அப்ப இந்த மாதிரியான போக்குகள்லாம் இருந்திருக்குது.
மன்னர்களாகட்டும் இல்ல பூசாரிகளாகட்டும் சிலையை திருடி இருக்கிறாங்க, நகையை திருடி இருக்கிறாங்க, கோயில் நிலத்தை ஆட்டையை போட்டிருக்காங்க அப்படின்றது தான் HRNC act இருக்கு. அதை நல்வழிக்கு செலவு செய்ய வேண்டும் அப்படின்னா யாராவது நீங்க வந்து இங்க இருக்கிற அந்த காலேஜில் படிக்கிற HRNC காலேஜில் படிக்கிற மாணவர்களோட அம்மா அப்பாவை கூப்பிட்டு வந்துட்டு வேணாங்க, எங்க பையன் படிக்க வேணாங்க, எங்க பொண்ணு படிக்க வேணாங்க, அதுக்கு பதிலாக 108க்கு பதிலாக 1008 படியை போடுங்க கோயிலுக்கு அப்படின்னு சொல்லுவாங்களா? இன்னைக்கும் பாருங்க, இன்னைக்கு ஒரு குளத்தூர்ல வந்து ஒரு போராட்டம் நடந்துட்டு, பெற்றோர்கள்லாம் சேர்ந்து edappadi palanisamy அவர்கள் பேச்சை கண்டித்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது என்னத்தை குறிக்குது அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறத நீக்கிட்டு அமித்ஷா முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற மாதிரியான மாறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது 2 வருஷத்துக்கு முன்னாடிங்க அண்ணா பேர்ல ஒருத்தர் அன்னதானம் போடுறாரு கோயில்ல. அண்ணா பேர்ல அன்னதானம் போட்டோன்னே ஹெச் ராஜா என்ன சொல்றாரு, அது கருமாரி சோறு, அதை யாரும் போய் திங்காதீங்க, அண்ணா அப்படின்னு கடவுளை விமர்சித்த ஒருத்தர் பேர்ல சோறு போடுறதான்னு கேட்கிறாரு. யாரு கோவம் வந்திருக்கணும்? அப்ப உங்களுக்கு அண்ணாவை பத்தி திட்டும் போது கோவம் வரல, அண்ணா பேர்ல அன்னதானம் போடுறாருன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நம்ம கட்சி தலைவர் பேர்ல ஒருத்தர் அன்னதானம் போடுறாருப்பா, கூப்பிட்டு விருது கொடுப்பான்ற அளவுக்கு நீங்க வந்து பண்ணிருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து பெரியார் மேல பெரியார் குத்துன்னு ஒரு பாட்டு ரிலீஸ் பண்றதுக்கு சிம்பு கூப்பிட்டு அவார்டு தராங்கல்ல, அப்ப அண்ணாவின் பேர்ல ஒருத்தர் அன்னதானம் போட்டிருக்காருன்னா அவர் தூக்கி நீ மெச்சுக்கிட்டு இருக்கணும். அவர் ஹெச் ராஜா தாக்குறாருன்னும் போது ஹெச் ராஜாவை நீங்க திருப்பி தாக்கிருக்கணும். ஆனா அதெல்லாம் பண்ணாம கல்லூரி கட்டினா உங்களுக்கு கோவம் வருது அப்படின்னா அப்ப நீங்க யாருக்காக வேலை பாக்குறீங்க? முழுக்க முழுக்க சரண்டர் ஆயிட்டாரு. அதாவது வந்து முழுசாவே சந்திரமுகியா மாறின துர்காவே பார் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து edappadi palanisamy வந்து முழு காவியாக மாறி இருக்கிறார். ஏன்னா அதனாலதான் அவர் வந்து அவர் மேடையில உட்கார வச்சுக்கிட்டே வந்து பவன் கல்யாணம் காட்டி அவர் தான் அடுத்த எம்ஜிஆர்னு சொல்றாங்க. இவரும் சிரிச்சுட்டே ஆமாங்க ஆமாங்கன்னு தலையாட்டிட்டு வர்றாரு. அப்படின்னு பார்க்கும்போது இது edappadi palanisamy அவர்களின் சுயமரியாதை மட்டும் இல்லாமல் 4 வருஷம் அவர் ஆட்சி செய்த தமிழ் மக்களுக்குமே வந்து ஒரு கூனி குறுகி ஒரு அவமானகரமான ஒரு போக்காதான் நம்ம பார்க்கிறோம்.
எடப்பாடி பழனிசாமியினுடைய பிரச்சாரத்துல பேசும்போது கம்யூனிஸ்டுகள் குறித்தும் அவர் பேசுறாரு. கரைந்து போய்விட்டது, இன்னைக்கு வந்து கூட்டணி கட்சிகள்லாம் ஐக்கியம் ஆயிட்டாங்க, அவங்க எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
ம் ம் ம்
இது உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது வாக்கரசியல் மட்டுமே, அதுல தன்னோட இருப்பை தக்க வச்சிருக்கிறதுக்கு எந்த டேபிள் கடியில வேணாலும் பூந்து போகலாம், யார்கிட்ட வேணாலும் சரணடையலாம், எவ்வளோ பணப்புழக்கம் வேணாலும் செய்யறான் அப்படிங்கிறவங்களுக்கு கம்யூனிஸ்டுகளோட முகவரி தெரியாம தான் இருக்கும். ஏன்னா நீங்க வந்து சென்னையில இருக்கவங்களுக்கு போய் ராஜஸ்தான்ல தேடினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரிதான் இதே கம்யூனிஸ்டுகள் தான், நீங்க முகவரி இல்லைன்னு சொல்ற கம்யூனிஸ்டுகள் தான் சரியாக 2 வருஷத்துக்கு முன்னாடி வாச்சாத்தி வழக்குல உங்களை அம்பலப்படுத்தினாங்க. அதிமுக அரசாங்கம் எப்படி அந்த 200 காவலர்களையும் பேணி பாதுகாத்தது, அந்த 40 ரேபிஸ்டுகளா இருந்த காவலர்களை எப்படி வந்து அடகாத்துச்சு, இந்த வழக்குல பாதிக்கப்பட்டவங்களை எப்படியெல்லாம் துன்புறுத்துச்சு, தெரிஞ்சே இதையெல்லாம் இந்த வன்புணர்வையும் அந்த சித்திரவதைகளையும் அனுமதித்தது அதிமுக அரசு அப்படின்னு அம்பலப்படுத்தினது கம்யூனிஸ்ட் கட்சி தான். அப்ப அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பார்த்தா எடப்பாடிக்கு வந்து வயிறு எறிவதும் இல்ல அவர்களை வந்து குதர்க்கமா பேசுவதும் நியாயம்தான். இன்னைக்கும் பாருங்க, திமுக தானே உங்களுக்கு எதிரி.
திமுகவை எதிர்த்து சாம்சங் போராட்டம் நடந்தது, திமுகவை எதிர்த்து வேங்கை வயல் பிரச்சனை போராட்டம் நடந்தது, திமுகவை எதிர்த்து இன்னைக்கு அஜித்குமார் பிரச்சனையில போராட்டம் நடக்குது. இதையெல்லாம் நடத்துவது யார்? கம்யூனிஸ்ட் கட்சிகள். கம்யூனிஸ்ட் கட்சிகளின் முகவரி பாதிக்கப்பட்டவர்களின் முகவரி தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் முகவரி. உங்க முகவரி எது? அது கொடநாடாக இருந்தது. இன்னைக்கு டெல்லியில அமித்ஷாவின் அலுவலகத்தில் ஒரு அவுட் ஹவுஸாக இருக்குது. அங்க வந்து அமித்ஷா சொல்லுவாரு யாரு தலைவர்னு. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அது சிபிஐ ஆகட்டும், சிபிஎம் ஆகட்டும், சிபிஎம்எல் லிபரேஷன் ஆகட்டும், வேறு ஒருவர் சொல்லி தலைவரை நியமிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஆனா உங்களுக்கு உங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் மோடி அவர்கள் வந்து உங்க ரெண்டு பேர்த்தையும் கட்டி பிடிச்சி தலையில தட்டி கொடுத்து யாரு தலைவர்னு நியமிக்கிறாரு. இன்னைக்கு அமித்ஷா வந்து யார் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிக்கிறாரு. நீங்க உட்காந்துட்டு இருக்கும் போதே எப்பா பத்திரிகைக்காரன் என்னமோ கேட்கறான்ப்பா தமிழ்ல என்னன்னு சொல்லுப்பா அப்படின்னா என்னங்க கண்டிஷன் கேட்டா அவர் எந்த கண்டிஷனும் போடலங்க, சும்மா கூட்டணி வந்து உட்காந்துருக்காருங்க அப்படின்ற அளவுக்கு உங்களை கொச்சப்படுத்தும் போது நீங்க சிரிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க அப்படின்னும் போது இந்த சுயமரியாதை இல்லாத நபருக்கு சுயமரியாதையும் சமத்துவ உணர்வும் மிக்க கம்யூனிஸ்டுகளுக்கு எங்க இருக்காங்கன்னு தெரியாம தான் இருக்கிறதுன்றதான் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லையா இல்லையா. இதை பார்த்துட்டு நம்ம வந்து என்ன கம்யூனிஸ்ட் இப்படி சொல்லிட்டாரு அப்படிலாம் கிடையாது. ஒருவேளை கம்யூனிஸ்டுகளை வந்து எடப்பாடி பாராட்டினாதான் கம்யூனிஸ்டுகள் தங்களை மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.